சட்டத்துறையை மாத்திரமல்ல முழு இலங்கையையுமே உலுக்கிய சம்பவம் நேற்று கொழும்பு நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றுள்ளது. பாதாள உலக கோஷ்டிகளின் நாடகம் நீதி தேவதையின் கண்முன்னே நடந்தேறியுள்ளது. நூற்றி ஐம்பது லட்சம் ரூபா ஒப்பந்தத்திற்காக குறிப்பிட்ட மரணத்தினை ஏற்படுத்தியிருந்தாலும் அந்த ஒப்பந்த தொகையில் சுமார் இரண்டு லட்சம் ரூபாவை துப்பாக்கிதாரி பெற்றுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சமிந்த டில்சான் பீமங்க கந்தனாராச்சி என பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இவர் ஏற்கனவே ஒரு முஸ்லிம் நபரின் பெயர் உட்பட பல்வேறு போலி பெயர்களில் இயங்கியுள்ளதாகவும் தெரிய வருகிறது. இதில் முக்கிய விடயம் என்னவென்றால், பாதாள உலக குழு தலைவர் என கூறப்படும் கணேமுல்ல சஞ்சீவவிற்கு மரணத்தை ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் நேற்று கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் பெயர் மேற்படி நபரின் குடும்ப உறுப்பினர்களுக்கு பாதகமாக உள்ளதாக கொழும்பு நீதவான் நீதிமன்றில் மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை முகமது ஆசம் ஷெரீஃபதீன் சகோதரர் தாக்கல் செய்துள்ளார். இந்த பிரேரணை தொடர்பில் நீதிமன்றில் உண்மைகளை முன்வைத்த சட்டத்தரணி திரு திரு சசுன் பெரேரோ கணேமுல்ல சஞ்சீவ தொடர்பான சம்பவத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் முகமது அசம் ஷெரீஃபதீன் அல்ல. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முகமது அசாம் ஷெரீஃபதீன் மற்றும் சந்தேக நபர் ஒருவர் அல்ல, இருவர் என தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக முகமது அசாம் ஷெரீஃபதீனின் குடும்ப உறுப்பினர்கள் சட்ட ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பல பிரச்சினைகளை எதிர்நோக்க வேண்டியுள்ளதாகவும் இது தொடர்பில் தகுந்த உத்தரவை பிறப்பிக்குமாறு சட்டத்தரணி கோரியுள்ளார். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் இதுவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படாததால் சந்தேக நபரை நீதிமன்றில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் கோரிக்கையை சமர்ப்பிக்குமாறு சட்டத்தரணிகளுக்கு அறிவித்தார். துபாயை மையமாக கொண்டு செயல்படும் சக்தி வாய்ந்த பாதாள உலக குற்றவாளியான கெஹல்பத்ர பத்மே என்பவரின் நெருங்கிய உறவினர் ஒருவரிடமிருந்தே ஒப்பந்தத்தை அவர் பெற்றுள்ளதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐஸ் போதைப் பொருள் பாவனைக்கு அதிக அடிமையாகியுள்ள சந்தேக நபர் அதற்கான பணத்தை தேடுவதற்காக இவ்வாறான செயல்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. குறித்த துப்பாக்கி பெண்ணினால் நீதிமன்றுக்கு கொண்டு வரப்பட்டது. அவர் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம வீதியை சேர்ந்த பின்புற தேவகே இஷாரா செவ்வந்தி என தகவல் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வருவது தெரிய வந்துள்ளது. அவரை கைது செய்வதற்காக நேற்றிரவு போலீசார் விசேட நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். சீதுவையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களுடன் பெண் ஒருவரும் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் அந்த பெண் இந்த பெண்ணா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அந்த பெண் வக்கீல் போல் நடித்து குற்றவியல் சட்டத்தின் நகலில் சுடப்பட்ட ரிவால்வரை மறைத்துக் கொண்டு நீதிமன்ற வளாகத்திற்கு வந்துள்ளார். மேலும் துப்பாக்கியை மறைக்கும் வகையில் புத்தகத்தின் பக்கங்களை வெட்டி அதில் மறைத்து வைத்து நீதிமன்ற வளாகத்திற்கு வந்ததும் தெரிய வந்துள்ளது. அந்த புத்தகம் தவிர பல கோப்புகளை கையில் பிடித்து கொண்டு எப்படி வந்தாள் என்பதும் பாதுகாப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. வழக்கறிஞர்கள் காத்திருப்பு அறையில் துப்பாக்கி வைத்திருந்த புத்தகத்தை வழக்கறிஞர்கள் குழு கண்டெடுத்தது. அந்த புத்தகத்தை போலீசாரிடம் ஒப்படைக்க வழக்கறிஞர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். நீதிமன்ற வளாகத்தின் கழிவறைக்கருகில் துப்பாக்கிச் சூடு நடத்தியவரின் கைகளில் துப்பாக்கி இருப்பதும் தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் கம்பகா பாதாள உலக குழுவின் பலமான ஹெல்பத்ர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக குற்றவாளிகள் குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட திட்டத்திற்கேற்ப இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாகவும் கமாண்டோ சாலிந்த, பதுவத்தை சாமர, ஜா அல ஜூட், கெசல்வத்த தினுக ஆகியோர் இதில் ஈடுபட்டுள்ளதாகவும் புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் நடத்தப்படும் விசாரணையில் பல முக்கிய தகவல்கள் வெளியாகும் என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சஞ்சீவா மீது ஐந்து முறை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாகவும் அந்த துப்பாக்கிகள் நெஞ்சு பகுதியில் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. நீதிமன்ற வளாகத்திற்கு முதலில் வந்தவர் வக்கீல் வேடமிட்டு வந்த பெண் என்பது பாதுகாப்பு கேமராக்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் வழக்கறிஞர் போல் மாறுவேடமிட்டு கையில் எழுது பொருட்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நீதிமன்ற வளாகத்துக்கு வந்ததும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வழக்கறிஞரைப் போல் வேடமணிந்து நீதிமன்ற வளாகத்திற்குள் பெண்ணொருவர் பாதுகாப்பாக நுழைந்ததை அடுத்து துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்ததும் விசாரணையில் தெரியவந்தது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவரிடம் துப்பாக்கியை கொடுத்துவிட்டு துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு முன் வழக்கறிஞர் வேடமணிந்து நீதிமன்ற வளாகத்தில் இருந்து வெளியேறிய பெண் குறித்த சந்தேகத்திற்குரிய தகவல்களும் கிடைத்துள்ளன. இந்த திட்டம் நீண்ட காலமாக ஆய்வு செய்யப்பட்டு வந்ததாகவும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் பல சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற வளாகத்திற்கு வந்து உண்மைகளை ஆய்வு செய்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. குறிப்பிட்ட சம்பவத்தை அடுத்து நெட் எஃப்எம் தனியார் வானொலியின் பலும்கல நிகழ்ச்சியை தயாரிக்கும் நபர் ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. அப்போதும் ஊடகங்களுக்கு அந்த தகவல் வரவில்லை. கமாண்டோ ஷாலின் என்ற நபர்தான் திட்டமிட்டு இந்த காரியத்தை செய்ததாக செய்திகளும் வெளிவந்துள்ளது.
இந்த அழைப்பின் ஆடியோவும் அன்று பிற்பகலில் சேனல் மூலம் இணையத்தில் வெளியிடப்பட்டது. இதேவேளை துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதத்தை நீதிமன்ற வளாகத்திற்குள் கொண்டு சென்ற பெண் சந்தேக நபருடன் தொடர்பிருந்தமை தொடர்பில் போலீஸ் உத்தியோகஸ்தர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகஸ்தர் இன்னும் கைது செய்யப்படாத பெண் சந்தேக நபருடன் தொலைபேசி அழைப்பில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருபத்தி ஐந்து வயதான போலீஸ் உத்தியோகஸ்தர் நீர்கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவில் கடமையாற்றியவர் எனவும் அவர் நீதிமன்ற கடமையில் இருந்தவர் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலதிக விசாரணைகளுக்காக அவர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் இந்த சம்பவம் குறித்து ஜனாதிபதியும் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். மக்களின் பாதுகாப்பிற்காக உத்தியோகபூர்வ நிறுவனங்களில் குறிப்பிட்ட சிலருக்கு பாதாள உலகம் பரவியுள்ளதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாகவும் எதிர்வரும் காலங்களில் பாதாள உலகத்தை முற்றாக ஒழிக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என பத்தாவது பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சர்கள் ஆலோசனைக் குழுவின் முதலாவது கூட்டத்திற்கு இன்று தலைமை தாங்கிய போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.